ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட புது வரவு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க. பாருங்க எப்படி சூப்பரான மசாலா பாக்ஸ் தான் நம்ம இன்னைக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். சரியா? எப்படி நீங்களும் நினைப்பீங்க இதை எப்படி எடுத்து மசாலாலாம் போட்டு க்ளீன் பண்றது அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை வந்து ரிமூவல் தான். பாத்தீங்களா? உங்களுக்கு இதுல மசாலா போட்டுட்டு ரீஃபில் பண்ணும்போது க்ளீன் பண்ணிட்டு போடணும்னு நினைச்சீங்கன்னா இதை தாராளமா வெளியே எடுக்கலாம். மறுபடியும் இதை உள்ள நட்டு வச்சிடலாம். சரியா? எப்படி நல்லா இருக்கா? அதே மாதிரி உள்ள இருக்க கம்பார்ட்மெண்ட்ஸ் வந்து ரொம்ப பெருசா இருக்கும். நீங்க வந்து மீடியம் சைஸ் ஸ்பூனை வந்து ஒவ்வொரு இதுக்குமே தனித்தனியா போட்டு வைக்கலாம். நிறைய மசாலா போடலாம். கால் கிலோக்கு மேல மசாலா இதுல தாராளமா போட்டு வைக்கலாம். அந்த அளவுக்கு இது சூப்பரான ஸ்பேசியஸ் ஆனது. சரியா? திறக்கிறதுமே ரொம்ப ஈஸி தான். ஓகே, ஃபுல்லா மரம் தான். இது என்ன மரம் சொல்லி பாத்தீங்கன்னா தேக்கு மரம். சரியா? தேவைப்படுறவங்க மேல தெரிய வாட்ஸ்அப் நம்பர்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் இந்த இடிகளும் கேட்டிருந்தாங்க. இதுவும் எங்கள்கிட்ட அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் இந்த ஸ்டாண்டு பாலிஷ் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் காணிக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. ஓகேவா? பாலிஷ் பண்ணி வந்தாச்சு. நல்லா இருக்கா? வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. சரியா? Thank you.